ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடர் இருக்கா இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு இந்த ரா ரகு இருக்கார் இல்லையா, அவருக்கு ஃபோனை போட்டு நீ வந்து நைட்டு ஒரு மணிக்கு வந்துரு, எல்லாரும் அப்போ தூங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ பாட்டுக்கு வந்த வேகத்தில் அந்த சொத்தை வந்து ஆட்டியை போட்டுட்டு நீ போயிட்டே இருக்கலாம், அந்த டாக்குமெண்ட்ஸ் அது எல்லாமே ஒரு லாக்கரில் இருக்குது, அந்த லாக்கர் கீ என் கையில் இருக்குது, நீ எதுக்கும் கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு அவங்க வராங்க. அதுக்கப்புறமா இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு ரொம்ப நேரம் குடிச்சிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆட்டத்தை ஆடிட்டு அதுக்கப்புறம் மல்லாக்கா படுத்து தூங்கிடுறாரு. அதுக்கப்புறம் நிஷாவும் போய் தூங்கிறா. அந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இவன் வந்துக்கிட்டு ரகுவுக்கு ஃபோனை போட்டு, ரகு இப்போ நீ கிளம்ப வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் அந்த அடியோளோட சேர்ந்துக்கிட்டு ரகு வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே பூந்துடுறாரு. வீட்டுக்குள்ளே வந்தவர், இதுதானே உண்மையான லாக்கர், இதுதானே இதோட சாவி, இதுதானே, இல்லை என்னை ஏமாத்துறதுக்கு இங்கே வர வச்சு என்னை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறியோ, இல்லை என்னை ஏமாத்தணும்னு நினைக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு நூறு கேள்வி கேட்க, ஐயோ ரகு ஏன் ரகு நேரங்காலம் தெரியாம நீ வேற பேசிட்டு இருக்க, நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் யாராச்சும் எழுந்து வந்துட்டா என்ன பண்றது, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன என்னை மிரட்டுறியா அப்படின்னு, ஐயோ நான் அப்படி சொல்ல, நம்ம மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக சொன்ன ரகு அப்படின்னு சொல்ல, அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரகு சொல்லிட்டு அங்கே அந்த டாக்குமெண்ட்ஸு, அதுக்கப்புறமா அவங்க இடத்த டெண்டரு, அதுக்கான முக்கியமான ஃபைல்ஸு, பணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமாக ஆட்டியா போட்டுறான் அந்த ரகு. ஐயோ ரகு மொத்தமாக எடுத்துகிட்டு போய் மாட்டிக்குவோம், இல்லை ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் கொஞ்சமாக கொண்டு போ அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றும் அதெல்லாம் எனக்கு சொல்லாத சரியா, இந்த பிளானை எல்லாத்தையும் போட்டது நான், நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியும், அதை விட்டுட்டு நீ இருந்துக்கிட்டு நான் தான் பெரிய ஆள், என் பேச்சை கேட்டால் தான் நீ முன்னுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு ஓரா சீனை போட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் லெஃப்டில் தட்டினா ரைட்டில் வந்துடும், போய் உட்கார அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தீட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறமா இந்த ரகுந்துக்கிட்டு மொத்தத்தையும் ஆட்டையை போட்டு போனதுக்கப்புறமா இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் அவளுக்கு நிம்மதியாக இருக்குது. அப்பாடா இனிமேல் இந்த ரகுவால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைக்க, அதுக்கப்புறம் தான் அங்கே பெரிய ட்விஸ்ட்டே காத்திருக்கு. காலங்காலையில் எப்பவும் போல் இவங்க மூணு பேரும் டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற டீ பாயில் உட்காந்துட்டு பேசி க கதை பேசிட்டு அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு பஜ்ஜி வடை அப்படின்னு சாப்பிட்டுட்டு நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கதிரேசனுக்கு ஒரு ஃபோன் கால் வர, ஐயோ சார் நான் வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், ஒரு மூணு கோடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ல, டேய் ஏன்டா இதை போய் நீ தயங்கி தயங்கி கேட்கணுமா, உரிமையாக கேள்றா, நான் கொடுக்காமையா அப்படின்னு சொல்லிட்டு சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு லாக்கரை திறக்கலான்னு போகிறாரு. ஆனால் அந்த சாவி செட் ஆகலை. ஏன்னா ஏற்கனவே அந்த ஒரிஜினல் சாவி எடுத்துகிட்டு டூப்ளிகேட் சாவி அந்த இடத்துல வச்சவ இந்த சுடர், அது தெரியாமல் அவர் இருந்துக்கிட்டு பரவாயில்ல நமக்கு வந்து உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் நம்மளால் இப்போதைக்கு கொடுக்க முடியல, ஏன்னா லாக்கர் வந்து ரொம்பவே டைட்டாக இருக்குது, அதுவும் இல்லாமல் இந்த லாக்கர் ஒர்க்கே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, சரி என்னதான் இருந்தாலும் இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் சிசிடிவி கேமராவை எடுத்து பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சுடருக்கு டவுட் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி ஒரு நாடகத்தை ஆடினார் நம்ம கதிரேசன். அதுக்கப்புறமா அந்த சிசிடிவி கேமராவை பார்த்ததுக்கப்புறம் தான், ஏன்னா அந்த இடத்துல ஒரு தடயம் இருந்துச்சு. அந்த தடயம் வந்து ஒரு ஆணுடைய பர்ஃப்யூம், அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல் வந்து அந்த இடத்துல ஹெவியாக இருந்ததுனால என்னவா இருக்கும் ஏதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தான் தெரிய வருது, இந்த சுடர் நைட்டு ஒரு மணிக்கு வீட்டு கதவை திறந்து அந்த ரகுவையும் அவனோட அடியாளையும் வீட்டுக்குள்ளே வர வச்சிருக்கா. அதுக்கப்புறம் இவங்க லாக்கர் கீ எடுத்து அந்த லாக்கர்லேருந்து நகை, பணம், டெண்டர் விஷயம், அந்த இது ஃபைலு இந்த ஃபைலுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆட்டியா போட்டுட்ருக்கான். அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நம்ம கதிரேசன் வந்துக்கிட்டு நேராக சுடரோட ரூமுக்கு வந்து, ஏன்டி உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நைட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்ப, அதுவும் இல்லாமல் நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீ என்னை இவ்வளோ நம்பிக்கை துரோகியாக மாற்றி வச்சிட்டியே, நீ நம்பிக்கை துரோகியாக எடுத்துக்கிட்டு என்னையும் தப்பானவனாக காண்பிச்சிட்டியே, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீ பிறக்கிறப்பவும் சரி, இத்தனை வருஷமாக நீ இல்லாதப்பயும் சரி, உன்னை பார்க்காம இருப்பேனா, இல்லை நீ வர்றதுக்கு முன்னாடி நான் செத்துருவேனா, இல்லை நீ வந்ததுக்கப்புறம் தான் என்னை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு எவ்வளோ வேண்டி நான் கடவுளை வேண்டியிருக்கேன் தெரியுமா. ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஒழுங்கு மரியாதையை சொல்லிட்டு புலி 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 நடிக்க நான் தான் செஞ்சேன் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னதுக்கப்புறம் தான் வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டுறாரு. அதில் எல்லாமே அப்பட்டமாக தெரிய வருது. ஐயோ இவ்வளோ பண்ணியும் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டோமேடா, இவ்வளோ வீ பெரிய வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்குன்னு தெரியாத நான் வேற தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி புலம்பி தீர்த்துட்ருக்கா. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போ புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கதிரேசன் வந்துக்கிட்டு என்ன முடிவு எடுத்திருப்பாரு, இந்த சுடரை வீட்டை விட்டு வெளியே துரத்துவாரா இல்லை வேற ஏதாச்சும் பண்ண போறாரா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட இலக்கியா சீரியலில் யார் யார், மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.